முடிவற்று நீளும் மதில் மீது நேர்த்தியாக நடந்து செல்கிறது பூனை என்கிற சொல். ஆம், பூனை என்கிற ஒரு சொல். அதை கொஞ்சம் பின்தொடர்ந்தால் அது ஒரு நீண்ட வாக்கியமாவதையும், வாக்கியத்தின் முடிவில் கண்ணாடி சில்லொன்று பொத்துவிட்டு மதிலின் பக்கவாட்டில் வழியும் குருதி கவிதையாவதையும் நீங்கள் வாசிக்கலாம். அது பூனையை பற்றிய கவிதையாக இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் ஏமாந்து போவீர்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல ஒரு மாலை பொழுது, ஒரு புதுமையான விஷயத்தை நம்ம பேச வந்திருக்கோம் எல்லாருமே. இது ஒரு பற்றி எரியும் நரம்புகள் அப்படின்ற ஒரு சின்ன தொகுப்பு. பெரிய பக்கங்கள் கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மூணு ஆங்கிள் இருந்து இந்த இதுக்குள்ளால இருக்கிற எல்லா கதைகளும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. ஒன்று, நினைவழிதல். யாரோட நினைவழிதல்? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட நினைவழிதல், வாசகனோட நினைவழிதல். நினைவை, என்னுடைய நினைவை, கடந்த கால நினைவை பின்னோக்கி நகர்ந்து என்னை ரீப்ளேஸ் பண்ண வைக்கிறது. இப்போது இந்த கதை சொல்லி அப்படின்ற ஒரு நகரும் பாத்திரத்தை இந்த கதை இந்த கதைகளுக்குள்ளால உருவா உருவாக்கப்பட்டிருக்கு. இவர் பிரேசில் கிடையாது இங்கே. அதை தாண்டி அதுக்குள்ளால நகர்ற கதை இருக்குல்ல, அந்த கதை கான்செப்ட் இருக்குல்ல, அந்த கான்செப்ட் யாரோட ஒரு டைலாக்கை நிகழ்த்துதுன்னா என்னோட தொடர்ந்து நிகழ்த்துது. இந்த தொடர்ந்து என்னோட நிகழ்த்துறதுக்கு ஒரு சூட்சும புள்ளியை, ஒரு அழகியலை அதுக்குள்ளால அந்த படைப்புக்குள்ளால டிசைன் பண்ண முயற்சி பண்ணுறது தான் கதையாக்கியோட வேலை. இந்த கதையாக்கி இது ஒரு டேபிள் ஒர்க். இந்த கான்செப்டை எப்படி டிசைன் பண்ணணுன்றதுக்கு ஒரு ஒரு கான்செப்டோட ஆரம்பிக்கும் போது அவர் ஆரம்பித்த டிசைன்லேயே அந்த கதை முடியுதான்னா நோ. நான் வாசிக்கிற டிசைன்லேயே அந்த கதை முடியுமான்னா கிடையாது. அப்போது இந்த இல்லாமை இருந்து அப்போது ஒரு விஷயத்தை உள்ளால கொண்டு வர முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போது இன்னொன்று நிலம். இது இந்த கதையோட மொத்த ஆழமான வேறான ஒரு பகுதி நிலம், ஒரு வளமான நிலம், அந்த நிலத்துக்குள்ளால இருக்கக்கூடிய இன்னொரு மொழி. அப்போ ஒரு லோக்கல் டைலக்ட் இருக்கு இதுக்குள்ளால. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நியூஸ் பேப்பர்ல வரக்கூடிய பொது மொழியிலிருந்து இந்த கதை எழுதப்படலை. இது தென் தமிழகத்தினுடைய இன்னொரு வேறான வளமான கேரள மொ த தமிழும் த கேரளமும் தமிழும் இணைந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மொழி குடும்பத்தினுடைய அழகியலையும் அந்த நில அழகியலையும் இதை கொண்டு வருது. இப்போ அந்த மிஸ்ரு அப்படின்ற அந்த கதைக்குள்ளால சார் சொன்னார், ரொம்ப அழகாக அதை விளக்குனாரு. அது அதுக்குள்ளால நடக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த எறும்பு எங்கெல்லாம் போகும்னா அயனிக்குள்ளே போகுதுன்றார். சரி, நான் வட தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் சென்னையில் இருக்கேன், இன்னொரு இடத்துல இருக்கேன். அயனி இங்கே விளையாது, பலா அந்த பலா இங்கே விளையாது, செக்கப்பலா இன்னொரு நிறைய தாவரங்களை அழகுபடுத்துறது. ஒரு சமாதிக்குள்ளேயும் போவோம், அது அதுக்குள்ளால இருக்கிற மெட்டீரியலை பார்க்கும். அதுக்கு எந்த இடமும் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ளே போவோம். ஆனால் அந்த எறும்பு யாரை பார்க்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அங்கே ஒரு சிட்டபிரமா பிடிச்ச ஒரு பெண்ணையும் கவனிக்குது. அப்போது ஒரு ஹியூமனை ஒரு எறும்பு கவனிக்குது. அப்போது இந்த கதை சொல்லி தான் எறும்பு. அப்போ அந்த எறும்புன்ற ஒரு அழகியலை கொண்டு வந்து அந்த கதை சொல்லியை கொண்டு வந்து எல்லாத்தையும் சொல்ல முயற்சி பண்றது. இந்த பற்றி எரியும் நரம்புகள் என்ற மொத்த தலைப்பினுடைய விஷயத்தை ஒரு இடத்துல சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த அட்டை படம் இருக்குல்ல, இந்த அட்டை படத்தோட விஷயம், ஒரு தச்சன், ஒரு மாடர்னான ஒரு தச்சன், அவன் ஒரு மரத்தை வரைஞ்சி அதுக்குள்ளால இருந்து வரையக்கூடிய தன்மை இருக்குல்ல, இதுவும் இந்த கதைக்குள்ளால ஒரு பகுதியில பேசப்படுது. இந்த இந்த படத்துக்கும் உள்ளால நிகழக்கூடிய ஒரு தச்சன் ஓவியத்துக்கும் அவன் வரைகிற ஓவியத்துக்கும் இந்த க இந்த அட்டைக்கும் ஒரு இணைப்பு இருக்கு. இந்த இணைப்பு படைப்போட மொத்த தளத்தையும் இயக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது இல்லை, வாசகனோட தளத்திலிருந்து இந்த கதைகள் இயங்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஒரு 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 காலத்தை ஒத்தி போடுறது, வாழ்வியலை ஒத்தி போடுறது, ஒரு இயங்கியல் தன்மைக்குள்ள கொண்டு போறது. அப்போ அந்த இயங்கியல் தன்மை எங்கிருந்து இயங்குதுன்னாக்கா கடந்த காலத்துல இருந்து இயங்குது. நிகழ்காலத்துல இது நம்ம கண் முன்னாடி அவ்வளோ அழகா அது சித்தரிச்சு காமிச்சிட்டே இருக்கக்கூடிய ஃப்ரேம் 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 ஃப்ரேமா வந்துகிட்டே இருக்கு. இந்த ஃப்ரேம் ஓல்டு ஃப்ரேமோட இணைச்சிக்குது. அப்போ இந்த ஓல்டு ஃப்ரேமை எப்படி டிசைன் பண்றதுன்னு போது பழைய நினைவுகள், பழைய கதைகள், பழைய புத்தகங்களில் கிடைச்சக்கூடிய காட்சி படிமங்கள் எல்லாத்தையும் அடுக்கி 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 அழகாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு கவனமின்மை மாதிரி தோண்டி ஒரு மங்கலாக்கிடுது. ஆனால் கதையில கதையே கிடையாது. நீங்கள் வாசித்து முடிச்சு பத்து பிறகு ஒரு கதை, பத்து கதையை நான் வாசிக்கிறேன், பத்து கதையில் எங்கேயாவது கதை இருக்கான்னா கதையிலிருந்து அகண்டுடுது. அப்போது கதையிலிருந்து அகண்டு போகிறது, சமூகத்திலிருந்து அகண்டு நிற்கிறது, வாழ்விலிருந்து அகண்டு நிற்கிறது ஒரு தத்துவ ரீதியான ஒரு பரிட்சாத்தமான ஒரு வேலை. இந்த வேலையை இந்த யங் பாய், ஒரு ஒரு மூத்த ஒரு ஒருத்தர் கை வரும், ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு ரிசர்ச்லேயே அடித்து தூக்குறதுன்றது இருக்குல்ல, அதுதான் கதையாக்கியோட திறமை. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தளம் யாரால வ வகுக்கப்பட்டது அப்படின்னா, நமக்கு ஒரு நிறைய படைப்பாளிகள் நிறைய படைப்பாளிகள் இந்த மாதிரி மாடர்ன் ரைட்டில் வந்தக்கூடிய நிறைய படைப்பாளிகள் இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரெல்லாம் யாரோட பாடியிலிருந்து அவர் எழுதுறாருன்னா நிறைய இருக்கு. இப்போ நம்ம இப்போ முன்னாடி இந்த குமுகம்னு தலைப்பை வச்ச இந்த படைப்பாளிகிட்ட இந்த மாதிரியான தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கு. அவங்களுடைய நிறைய கதைகளில் இந்த மாதிரியான ஒரு அரூபமான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது இருக்குது.
சொல் என்ற சொல்லையும் இதுக்குள்ளால நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப அரூபமான சொல் என்ற சொல்ல அவங்க ரெண்டு பேரும் நகர்த்தி காமிப்பாங்க. அதுல என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைணவ லிட்ரேச்சரோட ஆணி வேரான மூணு பேருடைய பிறப்பை ஒரு பைத்தியங்களோட இணைச்சு பேசுவாங்க. அப்போ வெறும் பைத்தியங்களை பத்தியா பேசிட்டு இருக்குதுன்னா, எனக்கு ஆழமான இன்னொரு மொழி இருக்கு, அந்த மொழிக்குள்ளால மதம் இருக்கு, தத்துவத்துல சைவ தத்துவம் இருக்கு. அந்த சைவ தத்துவத்தையும் வைணவ தத்துவத்தையும் சீனா வாரையும் அந்த கதைக்குள்ளால நடந்து வரும். அப்போ சைனா வாருக்கும் ஒரு பேப்பர்ல நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சைனா வாருக்கு நடந்துட்டு இருக்க இடத்துக்கும் பைத்தியம் குளிச்சுட்டு வரும். மூணு பைத்தியங்கள் போகும் வரும், அதெல்லாம் ஒருத்தன் டீ கடைக்காரன் பார்த்துருப்பான். அந்த மாதிரியான வெளி நமக்கு முன்னாடியே இந்த கிரவுண்ட் இருக்கு. அதே மாதிரி தமிழவன் கதைகள்லையும் இந்த ஃப்ரேம் இருக்கு. தமிழவன் கதைகளுக்கும் இவரோட கதைகளுக்கும் ஒத்து போகும். ஏன்னா ஒரே நிலப்பகுதியிலிருந்து ரெண்டு படைப்பாளிகள், இவர் சென்னையிலிருந்து எழுதுறாரு, அவர் பெங்களூர்லேருந்து யோசிக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் அந்த நிலத்தை விட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் அதே நிலத்தில் இருந்தா இவங்களுக்கு இந்த படைப்பு இவ்வளவு அழகா வந்திருக்காது. ஏன்னா தன் நிலம் தன்னோட இருக்கு. தன் நிலத்திலிருந்து அகலும் போதுதான் நிலம் பத்தியும் அந்த இருப்பு பத்தியும் நாம நினைச்சுக்கிட்டே இருப்போம். நான் ஆந்திராவில் கொஞ்ச நாள் படித்தேன், ஆந்திராவில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். தமிழ் பத்தியான உணர்வு சுத்தி தெலுங்கு பேசும்போது இருக்கும்போது இருந்த அளவுக்கு சென்னையில வந்து இந்த ஆறு வருஷம் ஆச்சு. இப்போ இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னை சுற்றி எல்லாருமே தமிழ் பேசுகிறோம், எல்லாமே தமிழே வழங்குறோம். அப்போ ஒரு மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அப்போ இந்த நெருக்கடி தான் ஒருத்தனை அழகியல் குள்ளாலையும் செயல்பாட்டு குள்ளாலையும் கொண்டு வரும். அப்போ இந்த நெருக்கடியை எப்படியெல்லாம் யோசிக்க முடியும்னா, அந்த கொரோனா நெருக்கடியை அந்த கதைக்குள்ளால ரொம்ப அழகா ஒரு ஒரு அச்சமில்லாத ஒரு இடத்துல சொல்றது. அப்போ பாலை எப்படி ஒரு அழகிலா கொண்டு வர்றது? அப்போ பாலை வந்து பாலாவே பேசாம அதை அழகிலா மாத்துறது. ஒவ்வொன்றுத்துலையும் குறிப்பா ஒரு விதமான ஒரு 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 மாதிரி நிழல் மாதிரி அழிஞ்சு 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 இந்த கதைகள் நகர்ந்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு கதையும் நீங்க விஸ்தாரமா பார்க்கும்போது வேற ஒரு அர்த்தமும், அப்படியே ஒரு கவனமா பார்க்கும்போது இன்னொரு தள தளத்துக்கும் வரும். அப்போ இந்த தளத்தை உருவாக்குறதுக்கு ரொம்பவான எஃபெக்டிவே இல்லை அவர் அவர்கிட்ட. யதார்த்தமா ஒரு கதை சொல்ற மாதிரி சொல்லிட்டு திடீர்னு ஒரு பெரிய உச்சத்துக்கள் வருது. நாம் நினைச்சிட்டு இப்படிதான் முடியும் அப்படின்னு நினைக்கும் போது, வாசகன் நினைக்கும் போது அந்த இடத்துக்கெல்லாம் போகாது. அது சட்டுன்னு வெளிச்சத்திலிருந்து கீழே விழுந்துரும். அதே மாதிரி இவரோட கதைகளில் பெரும்பாலுமான கதைகளை பின்னாடி இருந்து தான் அர்த்தப்படுதே தவிர முன்னாடி இருந்து அர்த்தப்பட மாட்டேங்குது. ஒரு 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 மாதிரியான நரேஷன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே மேலே இருந்து கீழே இறங்கி வர்றதே கிடையாது, கீழே இருந்து மேலே ஏறி போகிறதும் கிடையாது. ஒரு குறுக்கு மறுக்குமான ஒரு கதை. அதே மாதிரி எந்த இடத்துலையும் கதை சுணங்கி நிற்குது, இதில் வந்து ஏதோ கொஞ்சம் புரியாமல் இருக்குது, இப்படி தான் அர்த்தப்பட்டிருந்தா நம்ம திருப்தியாக இருப்போம் அப்படின்றதுக்கெல்லாம் இடமே கிடையாது. அது அது வாசகனோட இடத்துக்கு அது ஃபேஸ் நிறைய இடைவெளியை கட்டிக்கிட்டே போகுது. ஒரு டைட்டாக இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்குது அப்படின்லாம் கிடையாது. நிறைய ஃபேஸ் அதோட எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேஸ் கொடுக்க முடியுமோ வாசகனுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ ஃபேஸ், நிறைய அர்த்தங்களை தள்ளி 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 வந்துட்டே இருக்குது. இந்த ஒத்தி போடுதலும் வாசகனோட நினைவடிதலும் அதோட கதை சொல்லியோட நினைவடிதலும் சேர்ந்தது தான் இந்த மொத்த கதையோட தொகுப்பு. இந்த தொகுப்புக்கு வெளியிலிருந்து நம்ம பார்க்கும்போது ஒரு அர்த்தமோ, அதுக்கு உள்ளால இருந்து பார்க்கும்போது இன்னொரு அர்த்தமோ, திரும்ப திரும்ப யோசிக்கும் போது, நான் நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி படிச்சுட்டு திரும்ப படிக்கும்போது எனக்கு அதே அர்த்தத்தை அந்த கதைகள் தரவே இல்லை. அப்போ இதுக்குள்ளால இருக்கிற கதை நகர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த நகர்த்துதல தான் கதையாக்கி ட்ரை பண்றான். இந்த கதையாக்கி ட்ரை பண்றதை விட அவனுடைய ஆழ் மனத்துல பல கதைகள், பல நினைவுகள், பல மாடல்கள் உள்ள இருக்குது. அந்த மாடல்களை எல்லாத்தையும் அவன் போட்டு கோக்கும்போது இன்னொரு தொன்மமா இது மாறுது. இப்போ இது எழுதப்பட்ட காலத்துக்கும் இது பதிப்பிக்கப்பட்ட காலத்துக்கும் இப்போ வாசிக்கப்படுற காலத்துக்கும் வெவ்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இந்த கதையை விருட்சம் நடத்தின ஒரு கூட்டத்தில் ஒரு கதையை மட்டும் நான் பேசினேன், நிறைய நண்பர்கள் பேசுனாங்க. அதோட மனோநிலையிலிருந்து இன்னைக்கு அந்த கதையை என்னால் பேசவே முடியாது, படிக்கவே முடியல. அதுக்காக நான் ரெடி பண்ணும்போது யோசித்த யோசனையிலிருந்து இப்போ என் மனநிலையிலிருந்து வேறவா இருக்குது இந்த கதை. அப்போது இந்த ஆப்ஜெக்ட் எப்படி மாறுதோ ஒரு விதமாக மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு நிலவு பார்க்குறோம், ஒரு ஒரு மேகம் வேகமாக மறைச்சிக்கிட்டு போயிட்டே இருக்குது. நிலவு அங்கேயே தான் இருக்குது, ஆனால் நிலவு நகருது. மேகம் நகருதா நிலவு நகருதா? இப்போ நான் சயின்ஸாக பார்த்தேன்னா நிலவு நகருது, என் கண்ணில் புறவெளியில் பார்க்கும்போது மேகம் நகருது. இப்போ எது எதில் நகருது? இயற்கை. இந்த நேச்சுரலாக யாரோ சொன்னதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அதே மாதிரி தான் என்னுடைய அர்த்தத்தில் இருந்து நான் யோசிக்கும் போது இந்த கதை ஒரு நகர்த்துதல் தளமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட இன்னொரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நம்ம வாசிக்கப்படும் போது இதுக்கான அர்த்தம் வேறவா ஒத்தி போட்டிருக்கோம், அந்த காலத்தோட இணைஞ்சிக்கும். இது இதே இந்த காலத்தோட இணையாது. ஆனால் அது யதார்த்த பாணியில் ஒரு கதை எழுதுனா அது அந்த காலம், அந்த சூழல், அந்த இடத்தோட தான் இணைஞ்சிக்குமே தவிர, இந்த கோவிட் கதையெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையானது. ஏன்னா இந்த கோவிட் காலத்தில் இருக்க இருக்கிற பிரச்சனைக்கு மட்டுமே இது பொருந்தும். ஆனால் அந்த பற்றி எரியும் நரம்புகள், இந்த மிஸ்ஸுரு, இன்னும் நிறைய மினிமம் வெளிச்சத்து வெளிச்சம், அந்த மாதிரியான விஷயமெல்லாம் இருக்குல்ல, இந்த கதைகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு டெக்ஸ்ட்டை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு இயக்க நிலையில கொண்டு வர்றதுக்கும் ஒரு எழுத்தாளன் கிட்ட ஒரு ஆணியான ஒரு வேர் இருக்கு. அவன் கொஞ்சம் யோசிக்கப்படும் போது இது நகர்த்துதல் இருந்து நகர்ந்து வரும். இது இந்த மாதிரியான ஒரு துணியில நிறைய பேர் எழுத வந்தாங்க. சில சூட்சமங்கள்ல அது கிடைக்காம போச்சு. இவருக்கு ரொம்ப நல்லா கை வந்திருக்கு. பொதுவாகவே இந்த இடங்களை இன்னும் ஆழமா இன்னும் ஆழமா ஆழமா வாசிக்க வாசிக்க எனக்கு வேற வேற அர்த்தத்தை தருதே தவிர ஒரு அர்த்தத்துல நிற்காத கதை அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த எழுத்தாளர் வைரவன் எழுதிய மாண்டிஸ் அப்படிங்கிற கதையை பற்றி பேச போகிறேன். என்னோடய பார்வையை வந்து ஒரு வாசகரோட பார்வையாக இந்த இடத்துல முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
வைரவன் வந்து நான் ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரோட கதைகளை அப்பப்போ படிச்சுக்கிட்டே தான் இருக்கும். சிறுகதையை தனியாக படிக்கிறதுக்கும் அதை ஒரு தொகுப்பாக படிக்கும் போது அது வந்து நமக்கு ஒரு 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 முழுமையான ஒரு அனுபவத்தை கொடுக்குது அப்படின்னு நினைக்கலாம். இதை படித்து முடித்த உடனே என்னென்ன தீம்லாம் இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, சில மெமரிஸ் மெமரிஸ் வந்து எப்படி தொடர்ந்து வருது அப்படிங்கிறது, அப்புறம் வந்து ஐடென்டிட்டி, ஒரு ஐடென்டிட்டி ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அது எப்படி அதை அதை அதோட சூழல் எப்படி அதை அவங்கள மாற்றுது அப்படிங்கிறது, அப்புறம் ரூட்ஸு, மாடர்ன் லைஃபு எப்படி வந்து ஒரு சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறத வந்து வச்சு தான் இந்த கதைகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதர்வைஸ் இது மாதிரி தீம்ஸ் வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து ஒரு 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 மரபு பற்றியும் ஒரு ரூட்ஸ் பற்றியும் அதே சமயம் மாடர்ன் லைஃப்பையும் எழுதுறதுக்கு வைரவன் வந்து ஒரு கரெக்டான பிளேஸில் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு யூனிக்கான பிளேஸ். அதாவது அவர் ரூட்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சு அந்த லைஃப்பையும் தெரிஞ்ச ஒருத்தர், அதே மாதிரி ஒரு டெக்னாலஜி அது மாதிரி இதில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க அதில் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சவர், ஒரு பெண்ணு பெருநகர வாழ்க்கையும் தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக பார்க்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் எழுத்தாளர் ஒரு முக்கியமான பொசிஷனில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த கதையில் இன்னொரு முக்கியமாக சொல்ல வேண்டியது இதோட வட்டார வழக்குன்னு சொல்லலாம். அதோட நம்ம இப்போ எங்களை மாதிரி சிவகங்கை மதுரை சைடுலேருந்து இருக்கவங்களுக்கு இந்த நாகர்கோயிலுங்கிறது எப்போவுமே ஒரு வெளியில் உள்ள ஒரு புதிரான ஒரு நிலமாக தான் தெரியும். அதே மாதிரி அந்த கதைகளை படிக்கும் போதும் அது வந்து அந்த மொழிகளுமே இப்போவுமே இந்த இந்த ரீல்ஸ்லாம் கூட ஃபேமஸ் ஆகுது அந்த சைடு வரவங்கெல்லாம். ஏன்னா அவங்க மொழியே ஒரு வித்தியாசமான மொழியாக இருக்குது. அதை கேட்கும் போதே ஒரு ஃபன்னாக இருக்குது அவங்க அவங்க சாதாரணமாக பேசுகிறது. அதே மாதிரி இந்த நாகர்கோயில் மொழியில் இப்போ பேசி தெரிஞ்சுக்கிட்ட வரையும் சார் கூட இப்போ சொன்னாங்க, சின்ன சின்ன அந்த ஒரு நம்ம சொல்லுவோம்ல தமிழ்நாட்டில் ஒரு நூறு கிலோமீட்டருக்கு இடையில கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாகர்கோயில் மொழியில் வந்து அங்கே இருக்க இந்த சின்ன சின்ன இதுக்குள்ளேயே வேறு வேறு வட்டார வழக்குகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம ஜெயமோகன் கதைகள் நிறைய படிச்சிருக்கோம். ஆனால் ஜெயமோகனோட கதைகளில் வர்ற அந்த வட்டார வழக்கும் வைரவன் கதையில் வர்ற வட்டார வழக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் கூட அவர்கிட்ட கேட்டேன், இது பார்வதிபுரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு இன்னொரு லாங்குவேஜ் வரும், இங்கே இது வந்து நாகர்கோயில் சிட்டிக்குள்ளே இருக்கிறது இன்னொரு லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னார்.
ஒரு பஸ் ஸ்டாப் பேர் லாங்குவேஜ்.
ஸோ ஸோ அது மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நாகர்கோயிலில் புதுசாக போகிறவங்களுக்கு இல்லை அந்த இது படிக்கிறவங்களுக்கு இன்னொரு இன்னொன்று என்ன தோணும் அப்படின்னா, அது ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், இல்லை வந்து அவங்க பாசம் பேசிக்கிறாங்களா இல்லை சண்டை போட்டுக்கிறாங்களா, இல்லை அது அந்த வார்த்தைகள் சில வார்த்தைகள் பாசம் பேசும்போது இந்த இந்த கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ண முடியுமா, எல்லா சைடும் அது உண்டு இருந்து இருக்குது. இப்போ மதுரையிலையும் அது இருக்குனாலும் இங்கே வந்து இன்னுமே ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகுது அப்படின்னு நினைக்கிறேன்.
அந்த அந்த வகையில் இந்த இதில் சுருள் அப்படின்னு ஒரு கதை முக்கியமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த கதை வந்துட்டு ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள ஒரு உறவை பற்றி சொல்கிற ஒரு கதை. அந்த கதை வந்து அப்பா வந்து அந்த பையனை வந்து சின்ன வயசில் வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவர் பாசமாக பண்ணுறாரு, ஆனால் அவர் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு இன்டென்ஸான ஒரு கெட்ட வார்த்தைகளில் தான் சொல்கிறாரு. அது மாதிரியே போகிறாரு. அப்புறம் ஒரு சூழலில் வந்துட்டு கடைசியில் வந்துட்டு அந்த பையன் வந்து அவரை பார்த்துக்கிறான். அந்த கடைசி ஒரு ஒரு மொமெண்ட் வரும்ல, இந்த கட்டத்தில் வந்து சரி இதை விட்டுறலாம் அப்படின்னு அவர் எடுக்கணும்ல அந்த டிசிஷனை. அதை வந்து அவன் கடைசியில் அந்த பையன் ஒரு வார்த்தை சொல்லுவான். அது அது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு அதிகபட்ச அன்பில் தான் அந்த வார்த்தை வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அது ரொம்ப அந்த ஃபினிஷிங் நல்லா இருந்தது. அதாவது இந்த இந்த வட்டார வழக்கை மிக மிக காத்திரமாக எந்த ஒரு தடையும் இல்லாமல் யூஸ் பண்ண ஒரு கதை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கதை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கதைக்கு இன்னும் கான்ட்ராஸ்டாக இன்னும் ரெண்டு கதையை சொல்லணும்னா, ஃபீல் குட் கதைகள் அப்படின்னு ரெண்டு இருக்குது. ஆசான், பிரயாணம் அப்படின்னு ரெண்டு கதைகள். ரெண்டு கதையுமே வந்து ஓரளவுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம், அதுவே நடக்குது. அது அது நல்லா இருந்தாலும் அதில் உள்ள சின்ன சின்ன நுண் தகவல்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அதாவது ஆசான் கதையில் வர்ற அந்த ரசவோட டீட்டெயில்ஸு, அந்த அதை அந்த சமையலே வந்து சொல்லுவாங்கள்ல, சமையலை வந்து ஒரு வீட்டில் செய்கிறதுக்கும் இல்லை ஒரு ஒரு பெரிய இடத்துல செய்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய இடத்துல செய்யும் போது அது பெரிய பாத்திரத்தில் செய்கிறாங்க, அதில் ஒன்று கிடைக்கிதுன்று பண்ணுறது ஒன்று. இன்னொன்று அந்த கதையிலே வர்ற மாதிரி அந்த நோக்கமும் இருக்குல்ல, இத்தனை பேருக்கு நான் வந்து சோறு போடுறேன், இத்தனை பேரை சாப்பிட வைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் பண்ணும்போது அதுக்கு ஒரு டேஸ்ட் வரதான் செய்யும்னு நினைக்கிறேன். அதை வந்து அந்த கதையில் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொன்று அந்த பிரயாணம் கதையில் வந்து ஒரு ஒரு சிட்டியில் இருக்க ஒரு வயசான அம்மா இறந்துடுறாங்க. அவங்கள திரும்ப அதை எப்படி அடக்கம் பண்ணுறதுங்கிறது தான் அந்த கதையை ஆக்சுவலாக. ஸோ அந்த கதையில் பார்த்தோம் அப்படின்னா, அந்த பையன் என்ன நினைக்கிறான்னா, அவங்க அப்பாவுக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கு வியாதி வந்துருச்சு, அவருக்கு ஞாபக மறதி வந்துருச்சு, அவருக்கு அவருக்கு எதுவுமே தெரியாது, நம்ம தான் டிசிஷன் எடுக்கணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ தான் ஒருத்தர் போய் அவங்க அப்பாட்ட பேசுகிறாரு. அப்பாட்ட பேசினா அவர் இவர்களோட தெளிவாக தான் இருக்கார். அவர் வந்துட்டு அவங்க ஊரில் இருக்க நண்பர்லேருந்து ஃபோன் பண்ணி பேசுகிறதுலேருந்து அவர் வந்து டீட்டெயில் வச்சுட்டே இருக்கார். நான் இது இது வந்து இந்த இது வந்து ஒரு நல்ல அவதானிப்புன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த வயதானவங்க அந்த ஞாபக மறதி அப்படிங்கிறது ஒரு வகையான சேஃப்டி மெக்கானிசம் மாதிரி தோணுது எனக்கு. இந்த இங்கே இருக்கவங்க நீங்கள் அங்கே அது மாதிரி ஒரு இடத்துல வாழ்ந்து ஒரு அந்த அதில் அது அந்த கதையில் அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர், நாகர்கோயிலில் முத முதல்ல கண்ணாடி கடையை கொண்டு வந்த ஒரு கேரக்டருங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வருவார். அவரை கொண்டு வந்து இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சிங்கன்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் என்ன பேசுவார், அவருக்கு என்ன லைஃப் இருக்கும் அப்படிங்கும் போது அவர் அவர் அந்த ஞாபகம் மறதியே ஒரு சேஃப்டி மெக்கானிசம் வச்சுக்கிட்டு இருக்காருன்னு தோணுது. அவர் கடைசியில் அந்த ப அந்த கேரக்டர்கிட்ட சொல்லிட்டு போகிறது வந்து ரொம்ப அதை அண்டர்லைன் பண்ணுற மாதிரி இருந்தது. இது ஒன்று. இன்னொன்று, எனக்கு இந்த கதையில் இந்த தொகுப்பில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை வந்து அம்மினி அப்படிங்கிற கதை. எனக்கு வந்து அந்த அந்த மிஸ்டேக்கானது வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் வந்து நான் ஒரு இது மாதிரி நம்ம சாட் ஜிபிடிட்ட போய் கேட்டு இது மாதிரி ரீசெண்டாக ஒரு இது மாதிரி இது மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, ஒரு மிஸ்டேக்காக இருக்கணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், கொஞ்சம் லிட்ரரி வேல்யூ இருக்கணும், இது மாதிரி ஒரு புக் சொல்லணுன்னா அது த சைலண்ட் பேஷண்ட் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் புக்கு சஜஸ்ட் பண்ணுச்சு. சரி, அந்த புக்கை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அந்த அந்த புக்கு சும்மா சும்மா ஒரு லைனில் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு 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 ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்க, ஷூட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க யாருன்னா ஒரு ஓவியர், படம் வரைகிற ஓவியர் பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஒரு ஓவியத்தை வரையுது. அந்த ஓவியம் வந்து நம்ம கிரீக் மைத்தாலஜியில் உள்ள அல்செஸ்டிஸ் அப்படின்னு ஒரு ஒரு பொண்ணோட ஓவியம். நம்ம ஊரில் இந்த யயாதி அது மாதிரி ஒன்று ஒரு கேரக்டர்னு வச்சுங்களேன். அந்த கேரக்டர் என்ன என்னன்னா, அவங்க ஹஸ்பண்டை வந்து சாகிற நிலைமையில் அவர் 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 வந்து இன்னொருத்தங்க உங்களுக்காக உயிரை கொடுத்தா தப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது. அப்போ வந்து அவர் ஒய்ஃபை கொடுக்க சொல்கிறாரு. அந்த பொண்ணு கொடுத்துருது. உயிரை கொடுத்துட்டு மேலே போயிட்டு அவங்க வந்து திரும்ப இது பண்ணி அனுப்பிச்சிடறாங்க கீழே. அவர் திரும்ப உயிரோடு வந்ததுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து திரும்ப பேசவே இல்லை. அதுதான் அந்த க்ரீக் கேரக்டர் ஆக்சுவலாக. அதாவது ஹஸ்பண்ட் வந்து நம்மளை அனுப்பிச்சிட்டான் அப்படின்னு ஒன்று ஒரு இது இருக்கும்ல, அதை வந்து ஒரு கோபமாகவும் இதுவும் பண்ணலை, அது ஒரு சின்ன துரோகங்கிறதுனால அப்படி பேசாமல் இருக்காங்கங்கிறது. ஸோ இந்த கதையில் வந்து அது மாதிரி அந்த ஓவியத்தை வரைஞ்சிட்டு அந்த அந்த ஆர்டிஸ்ட் அமைதி ஆகிட்டா அப்படிங்கிறது தான் கதை. சரி, இதுக்கப்புறம் இது என்ன போகும்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப ஏமாற்றமாக ஒரு சின்ன ஒரு ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மாதிரி வச்சு அந்த கதையை முடிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் அது நான் ஏன் அந்த கதையை சொல்கிறேன்னா, இது வந்து இவ்வளவு பயங்கரமான பெஸ்ட் செல்லர் அந்த கதை. பட்டு அந்த அந்த அதோட அடிப்படை, அதோட வேர்கள் அந்த அளவுக்கு அந்த கதையில் தெரிஞ்சிருக்கு. அது எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்கிற வரை பொறுத்து தான் நம்ம அந்த கதையோடு வந்து என்கேஜ் ஆக முடியும், அந்த கதை வளரவும் முடியும். ஸோ இந்த அம்மினி கதையில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஆக்சுவலாக. இந்த க இந்த கதை வந்து ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட பேசும்போது கூட சொன்னேன், அது வந்து ஒரு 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 வெப் சீரிஸாவோ ஒரு சீரியலாவோ பண்ணுற அளவுக்கு ஒரு அவ்வளோ சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அதுக்குள்ளே. ஏன்னா அவங்க ஒரு பல காலகட்டங்கள் மாறி மாறி ஒரு கதை, அதில் வந்து ஒரு கனவு வருது, அந்த கனவுல வர்ற இதை வச்சு இவங்க திரும்ப தேடி போகிறாரு, அது மாதிரி ஒரு கதை வருது. இதில் இதோட ஃபினிஷிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன அப்படின்னா, அவன் வந்து ஒரு துரோகம் துரோகம் செஞ்சு கொல்லப்பட்டுட்டோம் அப்படின்னு மூணு கேரக்டர் இருக்குது. தம்பிரான ஒரு கேர கேரக்டர், அதுக்கப்புறம் அம்மினி, அம்மினியோட உதவியாளராக பாருக்குட்டி அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவர் வந்து அந்த போன ஜென்மத்தில் கொல்லப்படுறாரு. ஸோ அந்த கனவு அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, பல தலைமுறையாக திரும்ப திரும்ப அந்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக எல்லா ஆண்கள்லையும் அவர் ஏறி ஏறி வந்துக்கிட்டே இருக்கார். வந்து அந்த டாக்ஸிசிட்டி நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு இடத்துல முடியுது. அந்த முடிகிற இடத்துல அந்த பாஸ்கரன்கிற கேரக்டரில் தான் அது முடியுது. அந்த முடிகிறது எப்படி அப்படின்னா, அந்த பாஸ்கரன் கிட்டத்தட்ட அ- அ- அம்மினி மாதிரி ஆ- ஆறாரு அப்படின்ட்டு. ஸோ இவர் வந்து ஒரு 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 கேரக்டர் ஜென்ரேஷனாக கோபம் இருந்துக்கிட்டே இருக்கிறவரோட கோபம் எப்போ முடியுது அப்படின்னா, இவர் இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க இடத்துல போய் இருக்கும்போது அது முடியுது அப்படிங்கிறது வந்து ஆஹ், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு. அது அது வந்து அந்த கோபம், ஆஹ், அதுக்கப்புறம் நடக்கிற அந்த சாபம், அதுக்கப்புறம் மீட்பு, அதுக்கப்புறம் அதோட அதுக்கு ஒரு க்ளோஷர் வேணும்ல, அந்த க்ளோஷர் வந்து அந்த கதையில் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ இவரால் வந்து அந்த மாடர்னான தீம்ஸ் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுது. அந்த மேண்டிஸுங்கிற கதையில் வந்து ஆஹ், ஒரு ஒரு ஆணோட ஆஹ், காமம் எந்த எந்த எல்லைக்கு போகும் அப்படிங்கிறத வந்து ஆஹ், இந்த இந்த எல்லா கதைகள்ல இருந்தும் அந்த கதையோட எழுத்து முறையும் அந்த கதையோட சப்ஜெக்டும் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கதை அது சொல்லலாம். அதுக்கப்புறம் கடைசியாக சயின்ஸ் ஃபிக்ஷன் பற்றி ரெண்டு கதைகள் எழுதியிருக்காரு. ஸோ சயின்ஸ் ஃபிக்ஷன் இதில் வந்து ஆம், ரெ- ரெண்டு விதமாக சயின்ஸ் ஃபிக்ஷன் இருக்கும்ல. ஆம், இந்த கதைகள் வந்து ஸ்பெகுலேட்டிவ்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப சயின்ஸு இல்லை, ஆனால் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷனுங்கிறது என்ன, எப்படி நம்ம ஒரு வகையில் எடுத்துக்கிறலாம்னா, இது இன்னொரு மாறுற சூழ்நிலையில் மனிதர்கள் போனும் போது அவங்க என்ன என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கதையில் இந்த ரெண்டு கதையும் வந்திருக்கு. இந்த ரெண்டு கதையிலையுமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம ஆஹ், அந்த மலரின் மெ- மெல்லியதுக்கான முன்னாடி வந்த கதை நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த செகண்ட் கதையில் இன்னுமே கொஞ்சம் டெப்த் இருக்க மாதிரி தெரியுது முன்னாடி இருந்த கதையை விட. ஸோ ஹை லெவலில் சொன்னோன்னா இவர் வந்து ஆம், எல்லா விதமான சூழலும் இருக்குது. அதாவது நாகர்கோயிலோட சூழல் இருக்குது, சிட்டியில் உள்ள சூழல் இருக்குது, இங்கேருந்து அங்கே போகிற சூழல் இருக்குது, மிஸ்டேக் இருக்குது. இந்த எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு தீவிரமான ஒரு பார்வையில் நின்று கவனித்து அந்த கேரக்டரை வந்து கொண்டு வந்து நமக்கு காட்டுற ஒரு ரைட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னுமே இதில் அவரோட ஏரியா ஆஃப் ஒர்க் வந்து நிறைய இருக்குது. ஸோ இன்னுமே இதிலிருந்து நிறைய வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, நன்றி, thanks.